வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் கவர்மெண்ட் மெட்டீரியல் எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்னு கேட்டிருந்தீங்க. அதுக்கான வீடியோ தான் இது. ஃபஸ்ட்டு கூகுள் ஓப்பன் பண்ணிக்கோங்க, மொபைல் ஃபோன்லேயே ஓப்பன் பண்ணிவிட்டு தமிழ்நாடு கரியர் சர்வீஸ், ஓகேங்களா, தமிழ்நாடு கரியர் சர்வீஸ் அப்படின்னு டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணதும் ஃபஸ்ட்டே ஒரு வெப்சைட் வரும், ஓகேங்களா. T N career service employment government of Tamil Nadu இப்படி ஒரு வெப்சைட் வருதுங்களா. இதை கிளிக் பண்ணிங்கன்னா ஒரு வெப்பேஜ்குள்ளே போகும், ஓகேங்களா. இந்த மாதிரி தான் அந்த வெப்பேஜ் இருக்கும். சப்போஸ் உங்களுக்கு அப்படி வெப்பேஜ் காட்டலன்னா இந்த மாதிரி மேலே சைடில் ஒரு மூணு டாட் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த ஆப்ஷன் எல்லாம் ஓப்பன் ஆகும். அதில் டெஸ்க்டாப் சைட் அப்படின்றத சூஸ் பண்ணிக்கோங்க. ஏன் அப்படி சூஸ் பண்ணுறோன்னா அப்போ தான் நமக்கு லாகின் என்ற அந்த விஷயத்தை காட்டும். லாகினை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த ஒரு பேஜுக்கு வரும். திரும்ப நீங்கள் டெஸ்க்டாப் சைட்டை ஆஃப் பண்ணுறதா இருந்தாலும் ஆஃப் பண்ணிக்கலாம், இல்லை அப்படியே கண்டினியூ பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம். நீங்கள் ஆல்ரெடி ஐடி லாகின் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா யூசர் ஐடி, பாஸ்வேர்ட், கேப்சா போட்டு மேலே இருக்கிறத அப்படியே கீழே போட்டு லாகின் கொடுத்தீங்கன்னா லாகின் ஆகிடும். இல்லைப்பா நான் இப்போ தான் புதுசாக பண்ண போகிறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே பாருங்கள், ரெஜிஸ்டர்ட் ஆஸ் கேண்டிடேட் அப்படின்னு இருக்குங்களா. கீழே அப்படியே இதை கிளிக் பண்ணிங்கன்னா அடுத்து இன்னொரு வெப்சைட்டுக்குள்ளே போகும். அந்த வெப்சைட்டில் நம்மளோட பர்சனல் டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்பாங்க, ஓகேங்களா. நம்மளோட பேர், ஜெண்டர், நம்மளோட நேமு, ஜெண்டர், தந்தை பெயர், தாயின் பெயர், நம்மளோட டேட் ஆஃப் பர்த், கம்யூனிட்டி, இந்த மாதிரி நம்மளோட பர்சனல் டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் கேட்பாங்க. இதை முடித்ததும் Aadhaar card number, ration card, இதெல்லாம் மேண்டேட்ரி இல்லை, ஓகேங்களா. ஸ்டார் போட்டு ஒரு சிலது கேட்டிருப்பாங்க, அது மட்டும்தான் மேண்டேட்ரி. இங்கே பாருங்கள், நம்ம mobile number, mail I D, pincode, இதெல்லாம் பார்த்தோன்னா டிஸ்ட்ரிக்ட்லாம் பார்த்தோன்னா ஸ்டார் போட்டு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஸ்டார் போட்டு கொடுத்தாலே என்னென்னா அதெல்லாம் மேண்டேட்ரி, அதெல்லாம் கன்ஃபார்மாக நம்ம ஃபில் பண்ணி ஆகணும். நம்ம டிஸ்ட்ரிக் என்னென்னு எந்த டிஸ்ட்ரிக்கோ அதை சூஸ் பண்ணிக்கோங்க. சூஸ் பண்ணிவிட்டு கீழே வந்தால் நம்மளோட குவாலிஃபிகேஷன் கேட்டிருப்பாங்க, நம்ம என்ன படிச்சிருக்கோம் அப்படின்றத நீங்கள் என்ட்ரு பண்ணலாம். அதுக்கடுத்து கீழே பார்த்தோன்னா நம்மளோட லாகின் யூசர் நேம் கொடுத்துருப்பாங்க. இதை கவனமாக ஃபில் பண்ணுங்கள், ஏன்னா இதை வச்சு தான் நம்ம லாகின் பண்ண போகிறோம். இதை மறந்துடாதீங்க. அடுத்ததாக கீழே வந்தீங்கன்னா பாஸ்வேர்டுன்னு இருக்கும். இந்த பாஸ்வேர்டில் ஒரு ஸ்மால் லெட்டர் இருக்கணும், ஏபிசிடியில் ஒரு கேபிட்டல் லெட்டர் இருக்கணும், ஒரு நம்பர் இருக்கணும், ஒரு ஸ்பெஷல் கேரக்டர் இருக்கணும், மினிமம் எட்டு கேரக்டர் அதில் இருக்கணும், ஓகேங்களா. இந்த மாதிரி ஒரு பாஸ்வேர்டை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கடுத்ததாக அப்படியே கீழே வந்தீங்கன்னா ரெண்டு செக் பாக்ஸ் இருக்கும், ஓகேங்களா. ரெண்டு செக் பாக்ஸ், இதை கிளிக் பண்ணிவிட்டு பதிக ரெஜிஸ்டர் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா ரெஜிஸ்டர் ஆகிடும், ஓகேங்களா. திரும்ப நீங்கள் வேறு முன்னாடி இருக்கிற பேஜுக்கு வந்துடும். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு பேஜ் போனோம்ல, ரெஜிஸ்டர் கொடுத்துட்டிங்கன்னா திரும்ப அந்த ஃபஸ்ட்டு பேஜுக்கு போயிடும், ஓகேங்களா. இருங்க, நான் ரெஜிஸ்டர் கொடுக்குறேன். இப்போ ரெஜிஸ்டர் கொடுத்தாச்சு. ஆல்ரெடி நான் ரெஜிஸ்டர் பண்ணி வச்சுருக்கேன். இப்படி கொடுத்ததால் என்ன ஆகுதுன்னு பார்த்தோன்னா திரும்ப நம்மளோட ஃபஸ்ட்டு பேஜுக்கே வந்துடும், ஓகேங்களா. இப்போ நம்ம என்ன பண்ணோன்னா லாகின், திரும்ப லாகினை கிளிக் பண்ணி நம்மளோட யூசர் ஐடி, இப்போ நம்ம க்ரியேட் பண்ணல யூசர் ஐடி பாஸ்வேர்டை போட்டு என்ட்ரு பண்ணிங்கன்னா நமக்கு இந்த மாதிரி ஒரு வெப் பேஜ் ஓப்பன் ஆகும், ஓகேங்களா. இந்த மாதிரி ஒரு வெப் பேஜ் ஓப்பன் ஆகும். இப்போ நீங்கள் இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஒரு சிம்பிள் இருக்கும். இதை கிளிக் பண்ணிங்கன்னா கண்காணிப்பு பலகை, சுய விவரம் இது மாதிரி இருக்கும். நம்ம என்ன பண்ணோம்னா தேர்வு எக்ஸாம்ஸ்னு இருந்துச்சுங்களா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. தேர்வுன்னு இருந்ததை கிளிக் பண்ணிங்கன்னா இப்போது அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணலாம், டெஸ்க்டாப் சைட்டுக்கு மாற்றிக்கலாம். ஏன்னா கன்ஃபியூஷனாக இருக்குது. இந்த டைமில் என்ன பண்ண போகிறோம், டெஸ்க்டாப் சைட் சைடில் மூணு டாட் இருக்குங்களா, இந்த டாட்டை கிளிக் பண்ணி டெஸ்க்டாப் சைட்டை சூஸ் பண்ணோன்னா நமக்கு இந்த மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, இப்போது போட்டித் தேர்வுகள் இதை கிளிக் பண்ணிங்கன்னா கீழே இந்த மாதிரி காட்டும். ஓகேங்களா? நீங்கள் என்ன எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ண போகிறீங்களோ எல்லா எக்ஸாமுக்கான மெட்டீரியல் இருக்கும். Group one, group two, group four, group seven இந்த மாதிரி எஸ்எஸ்சின்னு மாதிரி எல்லா எக்ஸாமுக்கான மெட்டீரியல்ஸும் இங்கே இருக்கும். நான் இப்போ குரூப் டூ சூஸ் பண்ணுறேன் பாருங்கள். குரூப் டூ சூஸ் பண்ணதும் இங்கே எனக்கு குரூப் டூ ஏ ஓகேங்களா மார்க் எக்ஸாம் இருக்குது. அப்படியே கீழே வந்தோன்னா தகுதி தேர்வு தமிழ்னு இருக்குது. ஏன்னா நம்ம இப்போ குரூப் ஃபோருக்கே படித்தாலும் குரூப் டூ மெட்டீரியல் கொஞ்சம் தரமாக இருக்கும். ஓகேங்களா? அப்படியே இதிலே பார்த்தீங்கன்னா சயின்ஸுக்கான மெட்டீரியல், எல்லா சப்ஜெக்ட்டுக்கான மெட்டீரியல்ஸ் இருக்கும். ஓகேங்களா? நீங்கள் சப்போஸ் ஆடியோவை கேட்க விரும்புகிறீங்கன்னா ஆடியோ மெட்டீரியலும் இருக்கும். ஓகேங்களா? அதையும் நீங்கள் கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக அப்படியே கீழே வந்தீங்கன்னா யூனிட் நைன் ஓகேங்களா, தமிழ்நாடு வளர்ச்சி நிர்வாகம், இதுக்கு முன்னாடி இருந்த யூனிட் நைன் இதுக்கான சோர்ஸ் இருக்குது. இந்த மாதிரி எல்லாத்துக்குமான சோர்ஸும் குரூப் டூ எக்ஸாமுக்கு தேவையான மொத்த சோர்ஸும் இருக்குது. மேக்ஸிமம் எல்லாம் தமிழுக்காக தான் கவர்மெண்ட் மெட்டீரியல் ரெஃபர் பண்ணுவீங்க. அந்த கவர்மெண்ட் மெட்டீரியல் இது இருக்குது பார்த்தீங்களா, பொது Tamil T N P S C group two group two A ஓகேங்களா? இதை கிளிக் பண்ணிங்கன்னா போதும். அடுத்ததாக ஒரு வெப்பேஜுக்குள்ளே போகும். ஓகேங்களா? இந்த தமிழை நீங்கள் என்ன பண்ணணுன்னா ஜூம் அவுட் பண்ணிக்கோங்க, சின்னதாக்கிட்டு அதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். ஓகேங்களா? இந்த மாதிரி மேலே கற்க உள்நுழைக ஸ்டார்ட் நவுனு கீழே கேட்கும், மேலே கேட்கும். கீழே வந்து நீங்கள் இதெல்லாம் கிளிக் பண்ணிங்கன்னா எதுவுமே ஒர்க் ஆகாது. நீங்கள் என்ன பண்ணணும், இதுக்கு மேலே பார்த்தோம்ல நம்ம கற்க உள்நுழைக அப்படின்னு இந்த இ கண்டென்ட்லாம் கிளிக் பண்ணிங்கன்னா எதுவுமே கிளிக் ஆகாது, அப்படியே இருக்கும். நம்ம என்ன பண்ணணும்னா இப்போது கற்க உள்நுழைக அப்படின்னு இருக்குங்களா, இதை கிளிக் பண்ணணும். இதை கிளிக் பண்ணதும் எஸ் நீங்கள் கண்டினியூ பண்ணுறீங்களான்னு கேட்கும். எஸ் கொடுத்தீங்கன்னா அடுத்ததாக வெப்பேஜுக்குள்ளே போகும். ஓகேங்களா? போனதும் பாருங்கள், இங்கே நம்ம குரூப் டூக்கு தேவையான தலைப்புகள் ஓல்டு சிலபஸ் டாபிக் தான் இருக்கும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நியூ சிலபஸ்க்கான டாபிக் சார்ந்த மெட்டீரியல்ஸ் இருக்காது. பட் அதில் கவர் ஆகிற ஓல்டு சிலபஸில் கவர் ஆகிற நிறைய டாபிக்ஸ் இப்போயும் இருக்குது. அதை வேணும்னா நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இதே பாருங்கள், பிழை திருத்தம், ஆங்கில சொல், எதிர் சொல், பொருந்தா சொல், இந்த மாதிரி நிறைய நமக்கான டாபிக்ஸ் இப்போவும் கவர் ஆகிற டாபிக்ஸ்லாம் இருக்கும். இப்போ நம்ம என்ன போகிறோம், அதில் எதிர் சொல்ல கிளிக் பண்ணியிருக்கேன் நான். எதிர் சொல்ல கிளிக் பண்ணதும் பாருங்கள் இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். நீங்கள் ஆடியோ வேணும்னா இதை கிளிக் பண்ணி டவுன்லோட் ஆடியோ பண்ணிக்கலாம். அப்படி இல்லாட்டி பிடிஎஃப் என்ன, இதை கிளிக் பண்ண உடனே பிடிஎஃப் டவுன்லோட் ஆகிடுச்சு. பாருங்கள், இப்போ நான் ஓப்பன் பண்ணுறேன். எதிர் சொல் ஓப்பன் பண்ணியிருக்கேன், குரூப் டூ தேர்வு. ஓகேங்களா? எதிர் சொல் கீழே பாருங்கள், அப்படியே மெட்டீரியலில் இருக்கிற எல்லாம் டவுன்லோட் ஆகிடுச்சு. ஓகேங்களா? ரொம்ப சிம்பிளான ப்ராசஸ் தான். ஆனால் என்ன, ஒரு சில டைமில் இந்த லாகின் ஒர்க் ஆகாது. நீங்கள் என்ன தான் கரெக்டாக போட்டாலும் சரி, இந்த லாகின் பாஸ்வேர்ட் தப்பு தப்புன்னு வரும். நீங்கள் என்ன பண்ணணும், அந்த டைமில் ஃபர்கட் பாஸ்வேர்ட் கொடுத்து திரும்ப உங்கள் மெயில் ஐடிக்கு அந்த லிங்க் ஒரு ஒரு லிங்க்கு அதில் போயிட்டு திரும்ப பாஸ்வேர்ட் செட் பண்ணி டவுன்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப எளிமையான இந்த மாதிரி இந்த எக்ஸாமுக்கு மட்டும் இல்லை, நீங்கள் குரூப் ஃபோருக்கு வேணும்னாலும் குரூப் ஃபோருக்கும் நீங்கள் மெட்டீரியலை டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? குரூப் ஃபோர் குரூப் ஒன்றுக்கு இருக்குது. இந்த மாதிரி நிறைய எக்ஸாம்ஸ்க்கு மெட்டீரியல் இருக்குது. இப்போ பாருங்கள், குரூப் ஃபோரை கிளிக் பண்ணியிருக்கேன். இப்போ குரூப் ஃபோரை சார்ந்த மெட்டீரியல்ஸ் இங்கே வந்துடும். பாருங்கள், ஃபஸ்ட்டே பாருங்கள், பொது தமிழ், குரூப் ஃபோருக்கான பொது தமிழ் இது லேட்டஸ்ட்டாக அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? அதனால் இதை டவுன்லோட் பண்ணி படிக்கலாம். ஆனால் என்னென்னா சிலபஸ் மாற்றிட்டாங்க. இல்லை, புதுசாக தான் அப்டேட் பண்ணியிருக்கு, ஆனால் சிலபஸ் மாற்றப்பட்டு விட்டது. அதனால் இந்த மாதிரி நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவையான எந்த டாபிக் வேணுமோ இப்போ சிலபஸில் எது இருக்கோ அதை டவுன்லோட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், குரூப் ஃபோரை ஓப்பன் பண்ணியிருக்கேன். அதில் பொது தமிழ் ஒன்று ரெண்டுன்னு இந்த மாதிரி பிரித்து பிரித்து கொடுத்துருப்பாங்க. இதில் நீங்கள் டவுன்லோட் பண்ணி வேணால் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு எது கவர் ஆகுதோ அதை மட்டும் எடுத்துக்கோங்க. ஏன்னா எல்லாமே நமக்கு இப்போ தேவைப்படாது. ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி பண்ண அதே ப்ரொசீஜர், மேலே போயிட்டு கற்க உள்நுழைக, இதை கொடுத்தா மட்டும்தான் ஓப்பன் ஆகும். ஓகேங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் கவர்மெண்ட் மெட்டீரியல் டவுன்லோட் பண்ணுறதுக்கான ட்ரிக்ஸ். ஓகேங்களா?